என்றால் யார்?
பூமகள் என்றால் பூமாதேவி.
பூமாதேவி. உலகத்திலே தேவி பட்டம் பெற்றவர்கள்.
ஆமாம்.
லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, பார்வதா தேவி, கங்கா தேவி, இந்த பூமாதேவி, இவர்கள் தேவிகள்.
லட்சுமி தேவி, சரஸ்வதா தேவி, பார்வதா தேவி, கங்கா தேவி, பூமாதேவி. ஆமாம்.
அந்த பூமாதேவி ஒரு நாள் எங்கே சென்றார்?
பூமாதேவி ஏய் எங்கே?
என்னுடைய தம்பிருக்கிறார் கோபால கண்ணன்.
கோபால கண்ணன்
அந்த கண்ணன் முன்னே சென்று, சுவாமி, இந்த பூமி பாரம் என்னால் தாங்க முடியவில்லை, நீங்கள் தான் பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் என்று வாக்களித்தார்.
சென்று, ஏய் ஆமாம், முடியவில்லை, குறைக்க வேண்டும்
உடனே பார்த்தான் பரந்தாமன், பூமா, முன் போல சென்று தலை தன்னை தாங்கி வருவாய், உன் பூமி பாரத்தை குறைக்கிறேன் என்று இந்த யுகத்திலே, துவாபர யுகத்திலே கண்ணனாக அவதரித்திருக்கிறான்.
பரந்தாமர், ஆமாம், ஏய் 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 துரோபர் யுகத்திலே, ஆமாம், என்ன?
முன் யுகத்திலே என்ன தெரியுமா? திரேதா யுகத்திலே அவனோ ராம அவதாரம் எடுத்தான்.
திரேதா யுகத்திலே ஸ்ரீராம அவதாரம் எடுத்தார்.
யாரு?
உங்கள் தம்பி கண்ணபிரான்.
ராம அவதாரம்.
ஆமாம்.
நான் என்ன அவதாரம் தெரியுமா?
என்ன அவதாரம்?
நான் லக்ஷ்மண அவதாரம்.
லக்ஷ்மண அவதாரம்.
எப்படி லக்ஷ்மண அவதாரம் எடுத்தேன்?
லக்ஷ்மண அவதாரம்.
அந்த நேரத்தில் எத்தனையோ கஷ்டங்கள் ஏற்பட்டது ராவணனால்.
நேரத்திலே ஆமாம்.
அப்படி ராவணா ஏற்பட்ட அந்த பதினான்கு வருடம் அவர் சென்ற பிறகு கானகத்திலே நான் பின்தொடர்ந்து சென்று எத்தனையோ பக்தருக்கு அவனுடைய அருள் பெற்றது.
ஆமாம். பெற்றது.
உடனே அந்த பிறகு நான்கு பிறவா பிறந்தார்கள்.
பிரவரங்கள்.
ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன்.
ஆமா. லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன்.
அப்படி பரத சத்ருக்கன் இல்லாமல் நான் மட்டும் அந்த ராமன் பின்னாடியே புறப்பட்டு சென்றேன் லட்சுமணா இருக்கும் பொழுது.
புறப்பட்டு சென்று. ஆமா.
அப்படி அனைத்தும் ராவண சம்ஹாரம் முடித்து அயோத்தியா நேரத்திலே பார்த்தார்.
முடித்து ஆமாம்.
யாரு? ராமர்.
ஆமாம்.
லட்சுமணா, இவ்வளவு கஷ்டத்தில் என்னோடு வருகிறாயே, நீ ஏது என்னை கேட்க கூடாதா?
வருகின்றாயே, ஆமா,
என்னால் உனக்கு என்ன லணம் பலன் தேவையா என்று கேட்டார்.
பல பலன் உண்டு. ஆமாம். கேட்டார்.
நான் என்ன உரைத்தேன்? அண்ணா, எப்பொழுதும் எத்தனை பிறவி எடுத்தாலும் நான் உனக்கு பின்னாடி, எனக்கு முன்னாடி நீ.
ஏய் எப்பொழுதும் எடுத்தாலும் உனக்கு பின்னாடி. ஆமாம்,
அந்த வரத்தை கொடுத்தா போதும்.
போதுன்னு சொல்றாரு.
நாம் இருவரும் இடல் உடல் இரண்டா இருந்தாலும் உயிர் ஒன்றா வாழணும்.
இரண்டா இருந்தாலும் ஒன்றாக இருக்க வேண்டும், போதும்.
அந்த வரம் கொடுத்தா போதும். அண்ணன் தம்பி பிரிவு என்பது இருக்கக்கூடாது.
ஆமாம்,
நம்ம பார்த்து மக்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னார்.
தெரிந்து கொள்ளணும்.
உடனே எங்க அண்ணா சொன்னார்,
என்ன?
லட்சுமணா, இப்பிறவிலே நீ எனக்கு தம்பியா இருக்கிறாய், அடுத்த பிறவிலே நான் உனக்கு தம்பியா பிறக்கணும், நீ எனக்கு அண்ணனா வரணும், உன் வார்த்தை நான் கேட்கணும் அப்படின்னு உனக்கு நல்வரம் அளித்தேன் அப்படி என்று வரம் கொடுத்தார்.
எனக்கு ஆமாம். ஏய் உனக்கு தம்பியா பிறக்கணும், அண்ணனா பிறக்கணும் ஆமா, அளித்தேன். வரம் கொடுத்தார்.
அதனாலே இப்பிறவிலே நான் அண்ணனாக, என் தம்பி கண்ணனாக அவதாரம் எடுத்திருக்கிறோம்.
அண்ணனாக, கண்ணனாக. ஆமா.
முன்பிறவி நான் யாரு? லட்சுமணன்.
லக்ஷ்மண தம்பியா இருந்தீங்க.
என்ன தம்பி அண்ணன் ராமர்.
அவரு பகவான் கண்ணபிரான்.
ராமர்.
ஆமா.
இப்பிறவியில் அவன் கண்ணன், அவனுக்கு நான் அண்ணன்.
ஆமா, அண்ணன்.
அப்படி அண்ணனாக இருந்தாலும் இந்த வடமதுரையிலே பெருமையோடு வாழ்ந்துகிறோம்.
ஏய் ஆமாம், வாழ்ந்து வரீங்க.
அப்படி வாழ்ந்து வந்தாலும் என்னை யாரா காண வந்தால் இந்த யாரு?
ஏய் ஆமாம்,
மந்திரிமார்கள் மமரையோர்கள் மந்திரிமார்கள் மமரையோர்கள் என்னுடைய சபையிலே மந்திரிமார்கள் கூட சூழ பெருமையோடு இந்த வடமதுரையை ஆட்சி முதல்வரே நம்முடைய நாட்டு மக்கள் சமமா, தாய் தந்தை சமமா, நம்முடைய எதிர்காலவாசிகள் சமதான், யாதொரு குறையிலேயே யாராகி வந்தால் நேராக
சபையிலே புடை சூழ ஆமாம். சேமத்தோடு இருக்கின்றார். சாமமா இருக்காங்க. அனைவரும் சாமம். குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் இல்லை. ஆகட்டும்.
யாரப்பா?
நமஸ்காரங்க.
ஆதீர். நான் யாருன்னு தெரிகிறதா?
நீங்கள் யார்?
அஸ்தினாபுரத்திலிருந்து விதுர மகாராஜா நான் வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? நான் பலராம சக்கரவர்த்தி காவல்கார் உள்ளே இருக்கின்றார்.
பலராம சக்கரவர்த்தி இருக்கின்றாரா? அவரிடம் சென்று அஸ்தினாபுரத்திலிருந்து விதுர மகாராஜா வந்திருப்பதாக உரைத்துட்டு வாப்பா.
ஆகட்டும் ஐயா. நமஸ்காரம் ஐயா.
ஆசீர்வாதம்.
அஸ்தினாபுரத்தில் இருந்து விதுர மகாராஜா நம்மை தேடி வந்திருக்கார்.
யார் அது?
விதுர மகாராஜா.
ஆஹா, வில்லிலே சிறந்தவர், சொல்லிலே நிறைந்தவர், அப்பேர் கொத்த விதுராழ்வார் எம்மை காணுமுட்டதுக்கான வருபவரை விசாரிப்பது இருப்பருடைய கடமை.
ஆமாம், நிறைந்தவர். ஆமாம், வந்திருக்காருன்னா எதிர் சென்று அழைக்கணுங்க. ஆமாம்,
சீக்கிரம் சேர்ந்து உயர்ந்த ஆசனம் கொடு.
ஆகட்டுங்க, கொடுக்குறீங்க ஐயா.
மறுபடி சொல்
வரும்படி உத்தரவா?
ஆமாம்
ஆஹா, சக்கரவர்த்தி யாரு?
வாருங்கள் மித்ர மகாராஜனை.
ராமபால என்னும் பால ராமரே நான் வந்தானோ உன் கழலடி தனக்கே
ஆஹா, என்ன பெருமை, என்ன புகழ், பெருந்தன்மை, பெருந்தன்மை இப்படிதான் இருக்கணும்.
வணங்குகிறேன்.
ஆமா ஆமா.
ஐயா வாமமாவி தூரமாக, வாமமாவி தூரமாக, ராஜனே என்ன காரணம் ஆறும் சாரும்.
ராமபால என்னும் பால ராமரே நான் வந்தானோ உன் கழலடி தனக்கே.
ஐயா வாமமாவி தூரமாக, வாமமாவி தூரமாக, ராஜனே என்ன காரணம் வாரும் சாரும்.
சாபாஸ்
ஐயா வாரும் சாரும். வாங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
ஐயா, என்னங்க என்னங்க? அடடா, என்ன மரியாதை, என்ன மரியாதை.
உட்காரு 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 உட்காருங்க.
ஆ ஆ ஐயா
அமருங்க. ம். சக்கரவர்த்தி யாரு?
விதுராழ்வாரு, தாங்கள் சமந்தானே?
ம். பெருமையா இருக்கேன்.
உங்க அண்ணா
எங்க அண்ணா நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு, பெருமையா இருக்காரு.
திருராஜ மகாராஜா, அதற்குள்ளே பாண்டு மகாராஜா, அதற்கு அதாவது உங்க நாட்டு மக்கள்,
நாட்டு மக்கள் சேமம்
உங்க அண்ணா பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க?
அனைவரும் நல்லா
பெருமையா இருக்காங்க.
சந்தோஷம்.
இருக்காங்களா மகாராஜா?
என்னப்பா
நம்ம ஊர் ஏரியில மீன் பிடிச்சிட்டாங்களா?
ஏண்டாப்பா அவர் என்ன மீன் என்ன
என்னங்க?
யாரை பார்த்து என்ன கேட்கறான் பாரியா?
வலை விட்டு வந்துக்கிறாளா அவரு?
இல்லைங்க.
நான் அவருடைய யோகக்ஷேமங்களை நான் கேட்கிறேன், நீ என்னடா அலட்சியமா மீன்?
ஆமா. ஆ இல்லைங்க, மழை பெஞ்சு வெள்ளம் பெருத்துக்கினே இருந்து மீன் அதிகரிச்சு போச்சு, அதான் மீன் பிடிச்சிட்டாங்களான்னு
ஆ ம்
ஏய், என்ன கேட்கக்கூடிய கேள்வியா இது?
கேக்குறேன். என்னங்க?
என்ன என்ன ஏரிக்கிற ஏழை எடுத்துட்டா வந்துக்கிறாரு அவரு.
ஒதுங்கடா.
ஐயா படிக்க தெரியாதவன் அகட விகடமா பேசுறான், அவனை மன்னித்து விடுங்கள்.
ம், இருக்கட்டும். சரி.
இருந்த போதிலும் அத்ராபுரத்தை விடுத்து இந்த வடதுரைக்கு என்னை காண ராமமாது ராமமாது தூரமாக ராமமாது தூரமாக ராஜவேதன காரண பாரும்
ம்,
பாபு.
தங்களிடம் தான் வந்தேனோர் மங்களத்தை குறித்து அதை தயவு செய்ய வேண்டும்.
என்ன
ஐயா,
என்ன என்ன காரணம்?
அனைவருடைய சேமத்தை விசாரிச்சீங்க.
ஆமா,
ஆமா.
நீங்க வந்த காரணம் என்னன்னு கேட்டீங்க.
ஆ
அதற்குண்டான பதில் தான் உங்களுக்கு சொன்னேன் நானு.
என்னை நாடி வந்த விஷயம் என்ன?
தங்களிடம் தான் வந்தேனோர் மங்களத்தை குறித்து அதை
தயவு செய்ய வேண்டும். மங்களக ரீஜமான மங்களக ரீஜமான சங்கதிகள் என்னமோ மயங்காமல் உரை செய்வீர்.
தங்களிடம் தான் வந்தேனோர் மங்களத்தை குறித்து அதை தயவு செய்ய வேண்டும். மங்களமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன்.
பாருங்க.
ஐயா சக்கரவர்த்தி விதுராழ்வாரு, மங்களம் என்பது மங்களம் உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே, எங்க ஊர்ல போண்டா விற்கிறாள் மங்களம்.
யாருப்பா? பொழுது போன போண்டா வியாபாரம் பண்ற அம்மா, அந்த அம்மா பேர் மங்களம்.
ஆமா ஆமா, மங்களம் மங்களம்.
அந்த மங்களம் என்பது பலவித விசேஷத்தை குறிப்பது.
ஆமா.
மங்களகரமான அண்ணா இது அருமையாகத்தான் நம்ம பஞ்சுப்பேட்டை பாண்டவர் சமேத திரௌபதி அம்மன் கோயிலை பதினெட்டு நாள் காப்பு கட்டி பெருமையாகத்தானே இதோ மகாபாரதம் நடக்குது.
ஏய் ஆமாம். ஏய் ஏய் ஆமாம். ஏய் நடக்குது.
இது ஒரு மங்கள விஷயம்.
மங்கள விஷயம்.
அது மட்டுமல்ல, ஒரு திருமணம் செய்வாங்க ஒரு பெண்ணுக்கு பிள்ளைக்கும், அது ஒரு மங்கள விஷயம்.
ஆ ஆமாம். ஆ மங்கள விஷயம்.
புதிதாக ஒரு மாடி வீடு கட்டி அது கிரகப்பிரவேசம் செய்வாங்க, அது ஒரு மங்கள விஷயம்.
கட்டி. ஆமாம்.
அது போல விஷயம் என் நாட்டில் நடக்கலையே.
நடக்கலையா?
அந்த பட்ட ஒரு மங்கள விஷயம் நடந்து
ஆமா. ம்.
ஆமா.
அந்த மங்களத்தை பார்க்க என்னை நாடி வந்தீரா?
ஏய் ஏய்
மங்களக ரீஜமான மங்களக ரீஜமான சங்கதிகள் என்னமோ மயங்காமல் உரை செய்வீர், மயங்காமல் உரை செய்வீர்.
வணங்க மூடி மன்னனுக்கு
ஆ
வணங்க மூடி மன்னனுக்கு தங்கை சுபத்திரையாலை
அழகிட வேண்டும். என்னது,
ஐயா, உங்க தங்கைய பெண் கேட்டு வந்துருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
நானு
ஏ வாயை மூடுங்கள்.
பெண் கேட்டு வந்துக்கிறேன். ஏன்?
இவ்வளவு நேரமா பேசி வந்தீங்க, நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
ம்
இப்ப சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஏதோ மனது
ஏன்
தடுமாறுகிறது.
ஏன்?
வீடு தெரியாத வீடு வந்துட்டீங்களா? இல்ல நாடு தெரியாத நாடு வந்துட்டீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
ஆமா,
எதுக்காக இப்படி வந்தீங்க?
வந்தீங்க.
நீ கேட்ப நியாயமா?
ஏன் நான் எப்பேர் கொண்டவருக்கு உங்க தங்கையை கேட்கிறேன், ஏன் கேட்கலையா உங்களுக்கு?
ஏன் தங்கி? ம் ம் உண்மையிலே என்னுடைய தங்கையே சத்தமிடாதீங்க ஐயா. உங்க அண்ணா பிள்ளைக்கு பெண் கேட்க
என்னுடைய தமிழன் பிள்ளை துரியோதன மகாராஜாவுக்கு உங்க தங்கிய சுபத்திரை பெண் கேட்டு வந்திருக்கிறேன்.
ம் ஆ ஆ உண்மையாவா?
என்ன சொல்றீங்க? ஆமா.
வேடிக்கை வார்த்தை இல்லையே, பரிபூரணமா
இல்லைங்க, சம்மதம் கேட்க தான் வந்திருக்கேன்.
என்னை சமுதியாக வந்துக்கிறியா?
ஆ ஆ
ஆமாங்க, உண்மைதான்.
உண்மையாகவா? ஆடாடா, இலக்கு மீந்த யோசனை கொண்டு, இலக்கு மீந்த யோசனை கொண்டு இத்தனை தூரம் வந்தீரோ எந்த நாடு ஐயா எந்த நாடு?
வணங்க மூடி மன்னனுக்கு தங்க சுபத்திரையால
வணங்கிட வேண்டும். எனக்கு என்ன சந்தேகமா, நான் ஏன் உன்னை ஏன் இடம் தெரியாத வந்து கேட்டேன்னா, எல்லாம் பாக்குறாங்க பெரியவங்களாம், என்னடா பெண்ணு கேட்க வந்தவர வீடு தெரியாத வந்தியா, நாடு தெரிய வந்தியா அப்படி கேட்கிறேன்னா, நாங்க யாரு?
ஆ பெரியவங்க. ஆ ஆமா, வந்தியா? ஏ யாரு?
எதுக்குள்ள வாசிங்க.
வாசிகள்,
இவங்க யாரு? சத்திரியர், பெரிய பணக்காரர்.
சத்திரியர், பணக்காரர்களும்
இவங்க நினைச்சா எந்த நாட்டு ராஜா விட்டு பெண்ணு வேணாலும் கேட்கலாம்.
கேட்கலாம்.
இந்த குடிசைய நாடி என் தங்கையை தேடி வந்தாரே, அதனால என்ன உள்ளம் படைத்தவர் அப்படின்னு தான் ஏன் வந்தீங்கன்னு கேட்டேன்.
ஆமா, ஏறி. ஆமா, ஏன் வந்தீங்கன்னு கேட்டீங்க.
உண்மையிலே என்னுடைய தங்கையை உங்க அண்ணா பிள்ளைக்கு
ஆமா, கேட்டு வந்துக்கிறேங்க.
இலக்கு மீத்த யோஜனை கொண்டு, இலக்கு மீத்த யோஜனை கொண்டு இத்தனை தூரம் வந்தீரோ எந்த நாடு?